இன்றைய முஸ்லிம்களின் மார்க்க நிலை தேய்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்கிற அணியினுடைய நான்காவது பேச்சாளர் முகமது ஜாஹித் நான்காம் படிவம் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
என்ன?
வாங்க
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
ஹம்தன் முஸல்லியின் அம்மா பஅத். இன்றைய நான் பேசக்கூடிய தலைப்பு, இன்றைய முஸ்லிம்களின் மார்க்கம் இன்றைய காலத்தில் வீழ்கிறது. மார்க்க நிலை இன்றைய காலத்தில் வீழ்கின்றது. இன்றைய காலத்தில் சில பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளை உலக கல்விக்காக மட்டுமே அனுப்பியுள்ளார்கள். இன்றைய காலத்தில் உலக படிப்பு என்பதை ஒரு பெரியதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்றைய காலத்தில் இந்த படிப்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை என்பதை அவர்கள் உள் மனதில் அவ்வளவு ஆழமாக படிந்துவிட்டது. ஆனால் அவர்களுக்கு சிலதும் கூட உலக கல்வியை நிறைய கற்றுக்கொண்டு நம்முடைய மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஏன் என்றால் அவர்கள் உலக கல்வியை கற்றுக்கொண்டு அதிலும் கற்றுக்கொள்ளாத விஷயத்தையும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உலக கல்வியை கற்றுக்கொண்டவர்கள் அந்த உலக கல்வியை எதை சொல்லிக் கொடுக்கிறதோ அதை மட்டும் கற்றுக்கொள்ளாமல் இன்றைய காலத்தில் நமது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதை என்பது ஹராமாக்கப்பட்டது என்று சொன்னார்கள். அதை இன்றைய காலகட்டத்தில் முக்கியமாக நம்மளுடைய இஸ்லாமுடைய ஆண்கள் அனைவர்களுமே ஒரு யூஸ் பண்ற பொருள் என்றால் அந்த போதை. சிறியவர்களிடமிருந்து பெரியவர்களிடம் வரை அந்த போதை பொருள் இப்போ உள்ளது. இதெல்லாம் நம்முடைய இஸ்லாமை வீழ்த்துகின்றது. நாம் ஒரு காலத்தில் நமது ஸ்கூலை முடித்து நமது வீட்டுக்கு திரும்பினால் நம்மளுடைய தாய் தந்தை நம்மளை அடித்து பள்ளிக்கு போக சொல்லுவாங்க, மக்தபுக்கு. ஆனா இன்றைய காலகட்டத்தில் அவர்கள் பிள்ளைகள் ஸ்கூலை விட்டு வீட்டிற்கு வந்தால் டியூஷனுக்கு போப்பா, டியூஷனுக்கு போய் நல்லா படிப்பா, டியூஷனுக்கே போய்ப்பான்ட்டு அவங்க டியூஷனுக்கு தான் அனுப்புறாங்களே தவிர இப்ப கற்றுக் கொடுக்கக்கூடிய மார்க்க கல்வி அவர்களுக்கு தெரியவில்லை. மார்க்கத்துல என்ன சொல்றாங்க, எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்றாங்களோ அதையெல்லாம் இந்த காலத்துல செஞ்சுக்கிட்டே வராங்க. நம்ம மார்க்கத்துல எதையெல்லாம் ஹராமாக்கப்பட்டதோ அது அவர்களுக்கு உலகை படிப்பு படித்தவர்களுக்கு இது ஹராம் இது ஹலால் என்று இந்த காலத்தில் தெரியவில்லை. ஏன் அவங்க இஸ்லாம் நம்முடைய மார்க்க கல்வியை சட்டங்களை படித்து தெரிஞ்சுக்கவில்லை. அவர்களுக்கு அவர்களுக்கு சில குர்ஆனை ஓதி காட்ட சொன்னால் நான் எப்படிப்பா ஓதுறது, நீ தான் அஞ்சு உனக்கு ஓத தெரியும், நாங்க வந்து உலக கல்வி தான்ப்பா படிக்கிறோம், ஸ்கூல் தான்ப்பா படிக்கிறோம், எங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை பத்தி நீ கேளு, நான் வேணா அதை பத்தி சொல்றேன்னு சொல்லிக்கிறாங்க. அவர்கிட்ட குர்ஆன் ஓதி கேட்டா எனக்கு ஓத தெரியாதுடா, நான் வந்து இந்த ஸ்கூல் படிப்பு தான்டா படித்தேன், எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதுடா அப்படிங்கிற சொல்றாங்க. நம்ம அந்த காலத்துல நம்ம அத்தாவுடைய தொழுகை போய் அன்றைய தொழுகையை நம்ம சூறாக்களை கவனித்து அல்ஹம்து சூறா மனப்பாடம் பண்ணணும். நானா தொழுவ போறப்ப நடுவர் அவர்களே, நானா தொழுவ போறப்ப அல்ஹம்து சூறா நான் அங்கதான் மனப்பாடம் பண்ணேன். தொழுவுறப்ப அவங்களை கவனிக்கிறப்ப அந்த அல்ஹம்து சூறா டெய்லிக்கு கேட்குறப்ப எனக்கு மனநம் ஆச்சு. ஆனா இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு சின்ன சூறாக்களுக்கும் தெரியாத இளைஞர்கள் நிறைய இருக்கிறார்கள்.
பரவாயில்ல, இவ்வளோ இளமையா இருக்கீங்க. இன்றைய காலத்து பேச்சாளர் இன்னைக்கு பேசும்போது ரொம்ப இளமையாக தான் இருக்கிறார்.
இன்றைய காலத்தில் அது யாருக்கும் தெரியவில்லை. ஒரு சூறா கேட்டால் தெரியவில்லை. அவர்கள் தன்னுடைய உலக கல்வியை மட்டுமே அவர்கள் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய மார்க்க கல்வி என்று ஒன்று தெரியவே இல்லை அவர்களுக்கு. இது என்ன வரும் ஒரு ஹரக்கத்து தெரியல, அலிபை கேட்டா தெரியலடா இது என்னடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் இருக்கு. கிராம பகுதியிலாவது சரி, சிட்டி பகுதியில வெறும் மோசம். சிட்டி பகுதியில வெறும் அந்த பள்ளியாசல் இருந்துமே அந்த இடத்துல அவர்கள் தொழுகை போறதில்லை. என்ன தொழுகை? சும்மா வக்து தொழுகை கிடையாது, ஜும்மா தொழுகை கூட அவர்கள் விட்டு விடுகிறார்கள். சிட்டியில் உள்ளவங்கள்ட்ட எதுக்கு பண்ணிப்பா? எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார், அவருடைய நண்பர் ஒரு சிட்டியில் இருக்கிறார். அவர் வந்து கேட்கிறார், இதே மாதிரி நீ சொல்லுவனா வரியாடா என்னோட ஜும்மா தொழுகை போமா கேட்டு அவங்க நண்பர் சொல்றாங்க, இல்லடா எனக்கு பாசிட்டியா இருந்தால் மட்டும் தான் வருவேன், எனக்கு எப்போ போகணும்னு தோணுதோ அப்போ மட்டும் தான் வருவேன். சரி சும்மா நான் சிறப்பான அன்னைக்கு இல்லடா எனக்கு டைம் கிடைச்சா வருவேன்டா அப்படிங்கிறாங்க. இந்த காலத்துல அந்த அளவுக்கு நம்மளுடைய இஸ்லாம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பெருநாள் தொழுகை என்பதே ஒன்று சிறப்பாக இருக்கு என்று கூட அவர்களுக்கு தெரியாது. சிட்டியில் வாழ்ந்தவங்களுக்கு இன்றைய காலத்துல அவங்க வந்து எந்த ஒரு நம்முடைய மார்க்க சட்டங்களை தெரிந்து அது புரிந்து அதை பற்றி நடக்கூடிய செயல்கள் அவர்களுக்கு இல்லை. இன்றைய காலத்தை அவர்கள் பார்த்து கொண்டு தான் வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் தாயார்கள் நல்லா ஓதுகிறார்கள், நல்லா பின்பற்றுகிறார்கள், எல்லாம் அல்லாஹ் எதை சொல்லிக் கொண்டிருக்கிறானோ அதெல்லாம் பின்பற்றுகிறார்கள். ஆனா இவர்களிடம் அந்த ஒரு பயபக்தி இல்லை. அல்லாஹ் நம்மளை பார்க்கின்றான், நம்ம தொழுவ போகின்றோம், இந்த தப்பை செய்கிறோமே, அல்லாஹ் நாளைக்கு இதுக்கு ஒரு தண்டனை கொடுப்பானே, அதனால் நம்ம என்ன இந்த தப்பை செய்ய வேண்டாமே என்ற ஒரு இது பயம் வரல. இந்த உலக கல்வியை படிச்சு படிச்சு இந்த மார்க்க கல்வியை படிக்காம அதனால இந்த மார்க்கத்துல என்ன சொல்ல வராங்கன்னு அவங்களுக்கு தெரியல. இதனாலே நம்ம இஸ்லாம் வீழ்ச்சியை நோக்கி தான் போய் கொண்டிருக்குது நடுவர்களே.
அது மட்டும் இல்லாம நம்முடைய பாட்டி காலத்துல, நம்முடைய தாய்மார் காலத்துல பார்த்தா ஒவ்வொரு குறிப்பிட்ட டைம் டேபிள்னு வச்சிருப்பாங்க வீட்டுல. இந்தந்த நேரத்துல இந்த இந்த வேலையை செய்யறோம், இந்த இந்த கொடுக்கப்பட்ட சூறாவை இந்தந்த டைம்ல ஓதப்படும் சொல்லி அவங்க அந்த ஒரு டைம் டேபிள் அவங்க வேலையெல்லாம் சுருக்கிட்டு அந்த குர்ஆன் ஓதுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நம்ம அன்னைக்கு ரோட்ல, நான் அந்த காலத்துல நடந்து போற ரோட்ல வாக்கியா சூறா கேட்கும். இந்த காலத்துல போனா சீரியல் சவுண்டு தான், மாமியார் சண்டை அடித்தடி, இல்லை ஒரு பாட்டு, இல்லை வேற ஏதாவது ஒரு படம் தான் ஓடுதே தவிர வாக்கியா சூறா ஒரு திகிரு அந்த மாதிரி எதுவுமே இன்னைக்கு இல்லை.
நீங்க அந்த நேரத்தில் போனீங்க, வேற ஏதாவது நேரத்தில் போயிருக்கலாம்ல.
அந்த காலத்துல அப்படி இருந்தது. இப்ப வரக்கூடிய இஸ்லாம் பெண்கள் நேரம் கிடைத்தும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை தள்ளி கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றைய ஃப்ரீ அவர்கள் ஓய்வெடுக்கும் என்றால் அவர்கள் ஒன்றை யூஸ் பண்ணுவது ஒன்று இன்ஸ்டாகிராம் அல்லது சோசியல் மீடியா. இதை ஒன்று தான் அவர்கள் சரி செய்து வருகிறார்கள். இதுல வேற ஒரு வீடியோ வேற இன்ஸ்டாகிராம்ல, பெண்கள் எது இஸ்லாமிய பெண்கள் முகத்தை திறந்து போட்டு மியூசிக்கை போட்டு அதுக்கு ஒரு ஃபில்டரை கொடுத்து அது ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி ஒரு அதிர்வை கொடுத்து அதுக்கு ஒரு லைக்ஸ் வாங்கணும்னு சொல்லி ஷேரு கமெண்ட் இவ்வளோ இன்றைய காலத்துல இஸ்லாமிய பெண்கள்
தலைப்புக்காண்டி எதையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா?
அந்த மாதிரி. இப்ப நம்ம எவ்வளவு பார்த்துக்கலாம், அவங்களுக்கு அந்த ஒரு இது இல்லையே. ஹிஜாப் போட்டு ஒரு முஸ்லீம் பெண்கள் இதை செய்யக்கூடாது, இதை செஞ்சா ஹராமு, இது இப்படி பாட்டு போடுறோமே, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சுய புத்தி கூட இல்லையே. இதையெல்லாம் தாண்டி அவர்கள் இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறாங்கன்னா எதனால? அவர்கள் கல்வியில் படித்து கொண்டிருக்கிற அவர்கள் செய்வதை பின்பற்றி இவர்களும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இஸ்லாம் இந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்தோம். ஒரு பெண்ணை நம்முடைய இஸ்லாம் எவ்வளவு சிறப்பாக பார்க்கின்றது. ஆனா அவர்களை இன்றைய இன்ஸ்டாகிராம் அவர்களை அவர்களை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு நம்முடைய இஸ்லாம் இன்று வீழ்ச்சியை நோக்கி போகின்றது. அது மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியா ஒரு காலத்தில் எப்படி இருந்தது? சவுதி அரேபியா ஒரு காலத்துல சினிமா கொட்டாய் என்பது ஒன்று இல்லை, மது என்பது ஒன்று இல்லை. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு எந்த ஒரு பெண்களும் ஹிஜாபை விட்டு வெளியே வரவே இல்லை. ஆனா இப்போ உள்ள காலத்துல அங்க சினிமா கொட்டாய் வந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அங்க ஒரு கிளப்புன்னு ஒன்று வந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் அங்கு மது அருந்துவதற்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் என்று வந்துவிட்டது. இன்றைய கால இஸ்லாம் வீழ்ச்சியை நோக்கி கொண்டுதான் போகிறது. நீங்க எந்த ஒரு செயலை எடுத்துக்கொண்டாலுமே நம்முடைய இஸ்லாம் வீழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கின்றதே தவிர நம்முடைய இஸ்லாம் வீழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கின்ற தவிர வளர்வதை பார்க்க வாய்ப்புகள் இல்லை. இதோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரண்டு அணியிலேயும் 4 பேச்சாளர்கள் பேசி முடித்திருக்கிறார்கள். பட்டிமன்றத்தினுடைய மரபின் அடிப்படையில் இரண்டு அணி தலைவர்களுக்கும் இறுதி சுற்று என்கிற அடிப்படையில் 3 3 நிமிடங்கள் மட்டும் தரப்படும். எனவே இப்பொழுது கடைசியாக பேசிய பேச்சாளர் முகமது ஜாஹித் அவர்கள் இஸ்லாமியர்களின் இன்றைய மார்க்க நிலை தேய்ந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு அவர் வச்ச வாதம், போதைங்கிறது நீக்கமர நிறைந்திருக்கிறதுன்னு இருக்கார். இஸ்லாம் போதையை தடை செய்திருக்கிறது, அது மதுவாக இருக்கட்டும் அல்லது இன்ன பிற வஸ்துக்கள் மூலமாக வரக்கூடிய போதை என்பது இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. கலீலுஹு வ கசீருஹு ஹராம் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்னைக்கு எல்லா இடங்களையும் இருக்கே, பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லா இடங்களையும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வச்சிருக்காரு. அதே போல குரான் ஓத தெரியாதவர்களின் எண்ணிக்கை அதிகம், ஜும்மாவுக்கு கூட வர்றதில்லை, கேட்டால் பிஸின்னு ஒரு காரணத்தை சொல்கிறான். அப்போ அது எவ்வளோ முக்கியமான விஷயம். ஈது தொழுகையினுடைய சிறப்பு தெரியல, ஜும்மா தொழுகையினுடைய சிறப்பு தெரியாமல் உலக விஷயத்தில் நீங்கள் வளர்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. ஒரு காலத்தில் பெண்கள் ஓதுறதுக்கு நேரம் ஒதுக்குனாங்க, இன்றைக்கி எல்லா பெண்களும் டிவி சீரியல் இருக்கிறாங்க, கொஞ்சம் கடந்து எல்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் ஆதாரபூர்வமாக நேரடியாக பார்த்துட்டு வந்து என்ன செஞ்சுருக்காரு, சாட்சியோடு சொல்லியிருக்காரு. அதனால் எதிரணியினுடைய தலைவர் அவர்களுக்கு அதனுடைய உடைக்கக்கூடிய தேவை அதிகமாக இருக்கிறது. மிக குறிப்பாக நிதர்சனமாக நம்ம பார்த்து வருத்தப்படக்கூடிய ஒன்று, சவுதி அரசாங்கம் சமீப காலமாக அது அரங்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய வேலை. கிளப்பு திறந்துட்டாங்க, சினிமா தேட்டர் திறந்துட்டாங்க, பெண்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தாச்சு, மது மாது என்று சொல்லப்படக்கூடிய எல்லாமே அபிஷியல், அதாவது அதிகாரப்பூர்வமாக நடைபெறுகிற ஒரு இஸ்லாமிய நாட்டை போய் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இஸ்லாம் வந்து நீங்கள் வளர்கிறதுன்னு எந்த அடிப்படையில் சொல்றீங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறார்.